கேரளாவின் சர்வதேச சுற்றுலாத்தலம் பெய்து வரும் கனமழையின் காரணமாக வெள்ளத்தில் மூழ்கியது. கேரள மாநிலம் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டம், கோட்டயம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை பெய்து வருகின்றது. குறிப்பாக திருவனந்தபுரத்தில் நேற்று இரவு முதல் விடிய விடிய மழை பெய்துள்ளது. கனமழையால் மாவட்டம் முழுவதும் உள்ள முக்கிய நீர்நிலைகளில் வெள்ளப்பெருக்கும் ஏரிகள் நிரம்பி வழிகின்றன. திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து சர்வதேச சுற்றுலா தலமாக வேலி சுற்றுலா தலத்தின் முக்கிய பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளது. சுற்றுலா தலத்தில் அமைக்கப்பட்டிருந்த சிறு கடைகள் முதல் பெரிய கடைகள் வரை நீரில் மூழ்கியுள்ளன. கடைகளில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த அனைத்து பொருட்களும் தண்ணீரில் மிதந்து அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. கடற்கரையில் பொக்லைன் எந்திரம் மூலம் உடைப்பு ஏற்படுத்தி ஏரி தண்ணீரை வெளியேற்றும் பணிகளில் கேரள அரசு மாவட்ட நிர்வாகம் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றது.